வணக்கம். நமது ஜோதிட அமைப்பில் நட்சத்திரங்கள் ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. நாம் பிறந்த சரியான நேரம் மற்றும் இடத்தை வைத்து வானத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரக் கூட்டத்தில் இருந்தார் என்பதை கணக்கிட்டு அதைத்தான் நம்முடைய ஜென்ம நட்சத்திரம் என்று அழைக்கிறோம். இது வெறும் ஒரு பெயர் மட்டுமல்ல, நமது தனிப்பட்ட குணநலன்கள், சிந்தனை போக்கு மற்றும் வாழ்க்கை பாதை என பல விஷயங்களை தீர்மானிக்கும் ஒரு மையப்புள்ளியாகும். மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இவை ஒவ்வொன்றும் தனித்துவமான பண்புகளைக் கொண்டுள்ளன. உதாரணமாக, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுறுசுறுப்பு, துணிச்சல் மிக்கவர்களாகவும், பரணி நட்சத்திரத்தினர் விடாமுயற்சி, கலை ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருக்கலாம். இந்த நட்சத்திரங்களின் பண்புகளை புரிந்து கொள்வதன் மூலம் ஒருவரின் அடிப்படை சுபாவம், விருப்பு வெறுப்புகள் மற்றும் எதிர்கால போக்குகள் பற்றி ஓரளவுக்கு கணிக்க முடியும். திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தம் என்பது மிகவும் அடிப்படையான ஒரு காரணி. மணமக்களின் நட்சத்திரங்கள் எந்த அளவிற்கு ஒன்றிப் போகின்றன என்பதைப் பொறுத்து அவர்களின் தாம்பத்திய வாழ்க்கை எப்படி அமையும் என்று ஜோதிட ரீதியாக பார்க்கப்படுகிறது. இதைத் தவிர ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட திசை உண்டு. நாம் பிறக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாரோ அந்த நட்சத்திரத்திற்குரிய திசைதான் நம்முடைய வாழ்வியல் ஆரம்ப திசையாக வரும். உதாரணமாக, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது திசை ஆரம்ப திசையாக வரும். இந்த திசைகள் நம் வாழ்வியல் பல முக்கிய நிகழ்வுகளை, ஏற்ற இறக்கங்களை மற்றும் அனுபவங்களை நிர்ணயிக்கும் சக்தி கொண்டவை. மேலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரிய தெய்வங்கள், கோவில்கள் மற்றும் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்று சில வழிமுறைகளும் உள்ளன. நமது ஜென்ம நட்சத்திரத்திற்குரிய தெய்வத்தை வழிபடுவதன் மூலமும் உரிய பரிகாரங்களை செய்வதன் மூலமும் நம் வாழ்வில் ஏற்படும் தடங்கல்களை நீக்கி நன்மைகளை பெற முடியும் என்று நம்பப்படுகிறது. எனவே நட்சத்திரங்கள் என்பவை வெறும் வானியல் அடையாளங்கள் மட்டுமல்ல, அவை நம் வாழ்வியல் ஒவ்வொரு கட்டத்தையும் பாதிக்கும் ஆழமான ஜோதிடக் குறியீடுகளாகும். இப்போது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். chithirai natchathiram த்தில் பிறந்தவர்கள் சிறந்த தெய்வ பக்தி கொண்டவர்களாக இருப்பார்கள்.
ஆன்மீக, தெய்வீக காரியங்களில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் என்பதால் முன்கோபம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அழகிய தோற்றத்தை கொண்டிருப்பார்கள். ஒழுக்கமானவர்களாகவும் திகழ்வார்கள். பிறருக்கு கொடுத்து உதவும் தாராள மனம் படைத்தவர்கள். மற்றவர்களிடம் பணிபுரிவதை விட சொந்த தொழில் செய்வதையே விரும்புவார்கள். எந்த சோதனைகள் வந்தாலும் கொண்ட கொள்கையை விட்டு மாறமாட்டார்கள். எந்த காரியத்தையும் காலம் தாமதிக்காமல் உடனடியாக செய்து முடிக்க வேண்டும் என எண்ணுவார்கள். அறிவியல் மற்றும் கலைத்துறைகளில் மிகுந்த ஆர்வம் இருக்கும். நாளை நடக்கவிருப்பதை முன்கூட்டியே யூகிக்கும் ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் இது சரியானதாக அமையும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு தன் தலையை அடமானம் வைத்தாவது செய்துவிடுவார்கள். நல்ல அறிவாளிகளாகவும் திகழ்வார்கள். தங்களது பலகீனங்களை மறைத்து பெருமைகளை காப்பாற்றிக் கொள்வதில் கைதேர்ந்தவர்கள். சிறந்த கல்வியறிவை பெற்றிருப்பார்கள். படித்த படிப்புக்கும் செய்கின்ற வேலைக்கும் சம்பந்தம் இருக்காது. அறிவியல் சார்ந்த துறையை விரும்புவார்கள். வாஸ்து நிபுணர், பேஷன் டிசைனர், புகைப்படக்கலை, கிராபிக் டிசைனிங், ஸ்கிரிப்ட் ரைட்டர் போன்ற கலைத்துறைகள், மருந்து தொடர்பான துறைகளிலும் ஜொலிப்பார்கள். எந்த துறையை எடுத்துக் கொண்டாலும் அதில் சாதிக்கும் வல்லமை படைத்தவர்கள். எதிலும் முதலிடத்தை பிடித்து விடுவார்கள். படித்த படிப்புக்கும் பார்க்கும் வேலைக்கு சம்பந்தமிருக்காது. பலரை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகத்திறன் உடையவர்களாக இருப்பார்கள். எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஆழ்மனதில் இருந்து கொண்டே இருப்பதால் சம்பாதிக்க வேண்டும் என்ற கவலையும் இருந்து கொண்டே இருக்கும். தொழில் மீது அதிக பற்றுள்ளவர்களாக இருப்பார்கள். எல்லோரும் போற்றி புகழக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையில் உயர்வை அடைவார்கள். chithirai natchathiram த்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான குடும்பம் அமையும். மனைவியின் மீது பாசமும் மனைவியின் பேச்சுக்கு மரியாதை அளிப்பவராகவும் இருப்பார்கள். பரம்பரை கௌரவத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். சிறு வயதில் கொஞ்சம் கஷ்டமும் சிறு சிறு விபத்துக்களும் ஏற்படும். கெட்ட சகவாசங்களும் ஏற்படும். என்றாலும் கூட அதன் பின் வாழ்வில் ராஜயோகமும் செல்வாக்கும் பெற்று எல்லோரும் அண்ணாந்து பார்க்கும் உயரத்திற்கு சென்று விடுவார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோல் வியாதியும் சிறுநீரக பாதிப்பும் கர்ப்பப்பை, சிறுநீர் குழாய்கள் போன்றவற்றில் பாதிப்புகளும் உண்டாகலாம். இரத்த சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும் வாய்ப்புகளும் உண்டு. செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட இரண்டாவது நட்சத்திரம் chithirai. வெண்மையான தோற்றத்துடன் மிக அழகாக தோற்றமளிப்பதால் சௌமியதாரா என்றும் இந்த நட்சத்திரம் அழைக்கப்படுகிறது.
சுபகாரியங்களுக்கேற்ற நட்சத்திரம் இது. இதன் முதல் இரண்டு பாதங்கள் புதனை அதிபதியாக கொண்ட கன்னி ராசியிலும், அடுத்த இரண்டு பாதங்கள் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசியிலும் அமைந்துள்ளன. chithirai natchathiram த்தில் பிறந்தவர்கள் தைரியசாலிகளாக இருப்பார்கள். சொல்ல வந்த விஷயத்தை தெளிவாகவும் அழுத்தமாகவும் சொல்வார்கள். பெற்றோர்கள் மீது மரியாதை கொண்டவர்கள். முன்கோபிகளாக இருப்பார்கள். அதே சமயம் உதவி என்று வருவோர்க்கு முடிந்த உதவிகளை செய்யும் நல்ல குணத்தையும் பெற்றிருப்பார்கள். தான் கொண்ட கொள்கையிலிருந்து மாற மாட்டார்கள். படித்திருந்தாலும் பார்க்கும் வேலைக்கும் படிப்புக்கும் சம்பந்தமே இருக்காது. வாழ்க்கைத் துணையை அதிகம் நேசிப்பவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு காரியத்தையும் அவர்களை கேட்டுத்தான் முடிவு செய்வார்கள். எதையும் வெளிப்படையாக பேசும் தன்மை கொண்டவர்கள். பிள்ளைகளிடம் அன்பும் கண்டிப்பும் காட்டுவார்கள். கற்பனை திறன் பெற்றவர்கள். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவார்கள். செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பார்கள். நல்ல குடும்ப வாழ்க்கையை பெற்றிருப்பார்கள். சாதுரியமாக பேசி காரியத்தை சாதித்து விடுவார்கள். புது புது ஆடை ஆபரணங்களை அணிவதில் விருப்பம் கொள்வார்கள். வாழ்க்கையில் நடந்த பழைய கசப்பான சம்பவங்களை நினைத்து நினைத்து கவலைப்படுவார்கள். சித்திரை முதல் பாதம். சூரியன் இதன் அதிபதியாவார். படித்த படிப்புக்கு கொஞ்சமும் சம்பந்தமில்லாத வேலையைச் செய்வார்கள். நண்பர்கள் வட்டம் குறைவுதான். எதையும் சாதுரியமாக பேசி சாதித்து விடுவார்கள். தன்னம்பிக்கையோடு செயல்படுவார்கள். சுயகௌரவத்தை விட்டுத்தரமாட்டார்கள். பிடிவாத குணத்தை கொண்டிருந்தாலும் விட்டுக் கொடுக்கவும் தயங்க மாட்டார்கள். குடும்பத்தினரின் எதிர்காலத்திற்காக சிந்தித்து செயலாற்றுவார்கள். தாயை நேசிப்பவர்கள். எதிலும் புதுமையை விரும்புகிறவர்கள். சித்திரை இரண்டாம் பாதம். புதனை அதிபதியாக கொண்ட பாதம் இது. இதில் பிறந்தவர்கள் எந்த ஒரு காரியத்திலும் ஆழமாக சிந்தித்து முடிவெடுப்பார்கள். உடல் நலனின் அக்கறை காட்டுவார்கள். நகைச்சுவை உணர்வாளர்கள். எதையும் தெளிவாகவும் அறிப்பூர்வமாகவும் பேசுவார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுபவர்கள். தன்னால் இயன்ற காரியங்களை மட்டுமே செய்வார்கள். அதிகமான நண்பர்களை பெற்றிருப்பார்கள். ஒருவரை பார்த்த உடனேயே அவரை பற்றி யூகிக்கும் ஆற்றலை பெற்றவர்கள். பல திறமைகள் இருந்தாலும் கூட வெளிக்காட்டுவதற்கு தயக்கம் காட்டுவார்கள். சித்திரை மூன்றாம் பாதம். இதன் அதிபதி சுக்கிரன். எப்போதும் புதுமையாக சிந்திப்பவர்கள். செல்வாக்கு மிகுந்தவர்களாக இருப்பார்கள். எல்லோரும் சமம் என்ற பொதுவுடைமைவாதியாக இருப்பார்கள். சமூக சேவைகளில் அக்கறை காட்டுவார்கள். கலைத்துறையில் புகழ் பெறுவார்கள். இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
எதிலும் நேர்மை இருக்கும். ஒரு பணியை ஆரம்பிக்கும் முன் அதில் உள்ள சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்த பின்னரே தொடங்குவார்கள். வாழ்க்கை துணைக்கு முழு சுதந்திரத்தையும் கொடுப்பார்கள். எந்த காரியமானாலும் அவரது கருத்தை அறிந்து செயல்படுவார்கள். சித்திரை நான்காம் பாதம். நான்காம் பாதத்தை ஆட்சி செய்பவர் செவ்வாய் பகவான். வீரமும் விவேகமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். பெரியோர்களிடம் மரியாதையாக நடந்து கொள்வார்கள். எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை ஓயமாட்டார்கள். கல்வியில் அதிகம் கவனம் செலுத்துவார்கள். பெற்றோர்களின் கஷ்டங்களை புரிந்து நடப்பார்கள். ஒழுக்க சீலர்களாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை மதித்து நடப்பார்கள். வாழ்க்கையில் கீழ் நிலையில் இருந்தாலும் கடினமான உழைப்பினால் உயர்ந்த நிலைக்கு முன்னேறுவார்கள். சித்திரை ராசிக்காரர்களுக்கான கோயில் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் குருவித்துறையில் அமைந்துள்ளது அருள்மிகு சித்திர ரத வல்லப பெருமாள் திருக்கோயில். தாயார் ஸ்ரீதேவி பூதேவி. வியாழனே இங்கு வந்து தவம் செய்தார் என்பதால் குரு தோஷங்கள் உள்ளவர்கள் இங்கு வந்து வணங்கினால் குரு தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். அதோடு சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தங்களது அனைத்து தோஷங்களும் நீங்க இத்தல இறைவனை வழிபடுகின்றனர். திருமணத்தடை, புத்திர பாக்கியம் வேண்டுவோர் இங்கு வந்து சிறந்த பலனை அடைகின்றனர். ஆஸ்ட்ரோவேத் பற்றி மேலும் தகவல்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.